இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உரையரங்கத்தில் நான் பேச இருக்கின்ற தலைப்பு நீர்வழி படூஉம் என்ற பெயரில் அமைந்துள்ள நாவல். எழுத்தாளர் தேவி பாரதி எழுதியது. இந்த நாவலுக்கு நாம் பேச எடுத்துக்கொண்ட காரணம் ஒரு முக்கியத்துவம் கருதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சாகித்ய அகாடமி விருது இந்த நாவலுக்கு தரப்பட்டுள்ளது. இந்த நாவல் வந்து ரெண்டாயிரத்தி இருபதிலே வெளிவந்து விட்டது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. முதலில் எழுத்தாளரை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு ஜெயகாந்தன் போலோ, பிரபஞ்சன் மாதிரியோ, ஜெய ஜெயமோகன் மாதிரியோ ஒரு பொது வெளி பொது வெளியில், அதாவது வெகுஜன பத்திரிகைகளில் எழுதி இவர் பிரபலமானவர் அல்ல. அந்த காரணத்தினால் நாம் நம் அனைவருக்கும் அவர் அதிகமாக அறிமுகமான பெயராக அது இல்லை. தேவி பாரதி தேவி பாரதி சிறு பத்திரிகைகளில் தான் அதிகம் எழுதியவர். அவருடைய முதல் சிறுகதை தாமரையில் தான் வெளிவந்தது. அவர் கலை இலக்கிய பெருமன்றத்தில் செயல்பட்டார். செம்மலரிலும் அவருடைய சிறுகதைகள் வெளிவந்தது. அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினராக கூட இருந்தார். அப்பொழுது அவர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் செயல்பட்டார். அவர் இந்த இரண்டு அமைப்பிலும் செயல்படும் பொழுது எனக்கு அவர் ஓரளவு அறிமுகமானவர். அவரோடு தொடர்புடைய இன்னொரு நிகழ்ச்சியும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். போர்ட் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு தன்னார்வ அமைப்பு, அது அமெரிக்காவுடைய உதவியை பெறுகின்ற, அமெரிக்காவில் செயல்படுகிற ஒரு மிகப்பெரிய என்ஜிஓ அமைப்பு. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து இலக்கியம், கலை, கல்வி இது தொடர்பான குழந்தைகள் நலன், இது பெண்களுடைய உரிமை, அது தொடர்பாக செயல்படுகிற ஒரு போர்ட் ஃபவுண்டேஷன். அது வந்து ஆனந்த விகடன் பத்திரிகையோடு சேர்ந்து பெண் விடுதலை உரிமை குறித்து அந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு சிறுகதை எழுது எழுதுவதற்கு ஒரு பட்டறையை சென்னையில் நடத்தினார். அந்த பட்டறையில் நானும் கலந்து கொண்டேன். ஒரு நாள் பட்டறை. காலையில் எழுதுவதற்கு ஒரு சிறுகதை எழுதி கொடுப்பதற்கு நேரம் கொடுப்பார் அங்கு வந்திருக்கிற எழுத்தாளர்களுக்கு.
பெண் உரிமை என்ற பொருளில் தான் எழுத வேண்டும். நான் அதில் கலந்து கொண்டேன். அப்பொழுது தேவி பாரதியும் கலந்து கொண்டார். அவர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அனுராதா, இன்னொரு ஒரு பிரபலமானவர், ஆனந்த விகடனில் நிறைய கதைகள் எழுதி பிரபலமானவர் காசி சிவகுமார், அவரும் அந்த நேரத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது எனக்கு அவர் கொஞ்சம் அறிமுகமானவர். நாங்கள் மூவரும் மவுண்ட் ரோட்டில் நடந்து சென்று இந்த ஆனந்த தேட்டர் பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு டீ சாப்பிட்ட நினைவு எனக்கு இருக்கு. அதுக்கு பிறகு ஈரோடு மாவட்டத்தில் இந்த திருப்பூரில் வந்து கலை இலக்கிய பெருமாள் மாநாடு நடக்கும்போது அப்போதும் எனக்கு அவர் அறிமுகமானார். அவரோட ஒரு சிறு பழக்கம். ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட என்னுடைய நிறம்தான் இருப்பார். ஒரு மெல்லிய மெலிந்த உடம்பு அவருக்கு. அவர் ஒரு உயர்நிலை பள்ளியில் உதவியாளராக இருந்தார், இளநிலை உதவியாளராக இருந்தார். அவருடைய தந்தை ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர். அவர் திடீர்னு மர மரணம் அடைந்ததனால் அந்த இடத்தில் அவருக்கு பணி கொடுக்கப்பட்டது அரசாங்கத்தால். அவருடைய குடும்பம் மிகவும் வறுமைப்பட்டது. ஏனென்றால் அவர்களுடைய இப்போ வந்து இந்த நாவலே வந்து ஜாதி மையமாக வைத்துக் கொண்டு எழுதப்பட்டதுதான். இவர் வந்து நாவித ஜாதியை சேர்ந்தவர். நாவித ஜா ஜாதினா அது உங்களுக்கு தெரியும், சவரம் செய்கிறவர்கள், அந்த பண்ணைக்காரர்கள்னு சொல்லுவாங்க, பண்ணையார்கள், அந்த மாதிரி நிலைச்சுவாந்தர்கள் வீடுகளில் வந்து அவர்கள் வீட்டுக்கே போய் சவரம் செய்ய வேண்டும். அவங்களுடைய துக்க காரியங்கள், திருமண காரியங்கள் எல்லாத்துக்கும் உதவிகள், குற்றவியல்கள்லாம் செய்ய வேண்டிய வேலை தான் அவங்களுடைய வேலை. அந்த கிராமத்தில் அவங்கள சார்ந்து வாழ்கிறவங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அதனால வறுமை வறுமையில் வாழ்ந்தவர். அவர் தான் படித்து இந்த தொழிலுக்கு போகவில்லை, இல்லைன்னா குடும்பம் குடும்பம் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கால மாற்றமும் ஒரு காரணம். பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தவர். இளநிலை உதவியாளராக ஒரு உயர்நிலை பள்ளியில் அரசு பணியில் தான் இருந்தார். பிறகு அவர் வந்து ஒரு இருபது ஆண்டில் விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு காலச்சுவடு பத்திரிகையில் பத்து ஆண்டுகள் பொறுப்பாசிரியராக இருந்தார். பிறகு புதுயுகம் என்ற ஒரு டிவியில புதுயுகம் இதை இவங்க புதிய தலைமுறை அவங்க நடத்துறதுன்னு நினைக்கிறேன். அதில் அவர் ஒரு ஒரு ஆண்டு பணியில் இருந்தார். பிறகு ஒரு சினிமாவில் கொஞ்ச நாள் ஒரு ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி, எல்லாருக்கும் எழுத்தாளர்களுக்கெல்லாம் வர்ற ஆர்வம் தான், ஒரு படத்துக்கு அவருடைய கதை, அந்த படமும் வெளியே வந்தது, வெற்றி பெறவில்லை. அவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெள்ளக்கோவில், அவர் இன்று வாழ்கிற ஊர் ஈரோடு பக்கம், அது ஒரு மிகப்பெரிய சாலை விபத்தில் மாட்டிக்கொண்டார். அதனால் மிகவும் படுகாயமுற்று அந்த அவர் மருத்துவத்துக்காக அவர் ரெண்டு மூன்று ஆண்டுகள் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஓராண்டு அவரால் பேசக்கூட முடியாத ஒரு நிலையில் இருந்தார். அந்த மாதிரி நிலைமை. அதனால் ஒரு சிறுகதைகள் தான் அதிகமாக எழுதிய அவர் காலச்சுவடில் இருக்கும்போது ஒரே ஒரு நாவல் எழுதினார். அதற்கு தன்னரம் என்ற ஒரு அமைப்பின் விருது கிடைத்தது. அதுக்கு பிறகு அவரால் எழுத முடியாத ஒரு சூழல், இந்த குடும்ப சூழல்கள், ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் காரணமாக இருந்தது. ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு அவருக்கு ஒரு ஒரு பயம் வந்து விட்டது, வேகம் வந்து விட்டது. நாம் இன்னும் எவ்வளோ காலம் வாழ போகிறோம், நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற படைப்புகளை வெளியே கொண்டு வரணும். அவர் அந்த ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்க அன்கான்சியஸாக இருக்க, பிறகு திருப்பி கான்சியஸ் வரும்போது நான் நான்கு நாவல்கள் எழுத வேண்டும், என்னை காப்பாற்றுங்க, நான்கு நாவல்கள் எழுத வேண்டும், காப்பாற்றிருங்கன்னு அவர் புலம்பிக் கொண்டே இருந்திருக்கிறார். தன்னுடைய அம்மாக்கிட்டையும் நர்ஸுக்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் நண்பர்கள்ட்டையும் அவர் சொல்றது இதே தான். அவர் திட்டமிட்ட அந்த நான்கு நாவல்களில் ரெண்டு நாவல்கள் எழுதிவிட்டார். அந்த அதில் ஒரு நாவல் தான் இந்த நீர்வழிகள். அப்போ இந்த பின்னணியை நான் சொல்லும்போது உங்களுக்கு மிகவும் ஈர்ப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மரணப்படுக்கையில் தன் மனதில் மிச்சம் மீதி இருக்கின்ற அந்த படைப்புகள், இன்னும் எழுதப்படாத அந்த படைப்புகளை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தாகம், தணியாத தாகம் ஒரு மனசுக்குள்ள ஊறி இருந்தது. ஒரு பயம் இருந்தது, ஒரு வேகம் இருந்தது. அந்த வேகத்தோடு எழுதப்பட்ட நாவல். ஆனால் என்னால் வேகமாக வாசிக்க முடியவில்லை. காரணம், இது ஒரு வட்டார வழக்குகளை சொற்களை கொண்ட ஒரு நாவல், அவருடைய குடும்ப நாவல். இன்னும் சொல்ல போனா இது வந்து ஒரு தன் வரலாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தன் வரலாறு, அந்த வகைப்பட்ட ஒரு நாவல். இந்த நாவலில் வந்து கதாபாத்திரம் ஒரு இந்த நாவலில் இந்த நாவலை சொல்றது ஒரு கதாபாத்திரம், அது நாவல்லையும் வருது ராஜான்ட்டு. அந்த ராஜா வேற யாரும் இல்லை, தேவி பாரதி தான். ஏன்னா தேவி பாரதி என்பது புனைப்பெயர்.
தேவி பாரதி என்பது புனைப்பெயர், அவருடைய இயற்பெயர் ராஜசேகரன். அதனால ராஜா என்று இந்த பாத்திரத்துல வருகிறது. அந்த ராஜா அந்த கதையை சொல்ற மாதிரி தான் அமை எழுதியிருக்கிறாரு. இந்த ராஜா தன்னுடைய தாய் மாமாவை பற்றி, அம்மாவு கூட கூட பிறந்த சகோதரன் காரு, காரு மாமானே இந்த பாத்திரம் வருது. காருன்ற முழு பெயர் இதுல சொல்லப்படாத. காரு மாமா ஈரோடு பக்கத்துல உடையம்பாளையம். அங்கெல்லாம் ஈரோடு, திருப்பூர், சேலம், கோவை இந்த சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாம் கால மாற்றத்தினால ஒரு ஒரு நாகரிகம், ஒரு நகர நாகரிகத்தை நோக்கி மக்கள் நகர்ந்துட்டதுனால, கிராமங்கள்ல வாழ்ந்த மக்கள்லாம் நகரத்துக்கு போயிட்டதுனால கைவிடப்பட்ட கிராமங்களாக மாறிடுச்சு. அந்த கிராமத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கு கூட அது உண்மை. அந்த கிராமத்துல வயசானவங்க மட்டும் இருப்பாங்க, சில பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவ்வளவுதான் இருப்பாங்க. இங்க ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. பிறகு நல்ல வசதி படைச்சவர்கள்லாம் நம்ம கிராமத்துல என்னடா இருக்கு நமக்கு இருக்குது, எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னு நகரத்துல போய் தங்களுடைய இங்க உள்ள சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு அங்க போய் குடியேறுது. இப்படி கைவிடப்பட்ட கிராமங்கள்ல ஒண்ணு உடையம்பாளையம். இந்த உடையம்பாளையத்தை பத்தி தான் இந்த நாவல் சொல்கிறது. உடையம்பாளையத்தில் வாழ்ந்த இவருடைய குடும்பம், தேவி பாரதியோட குடும்பம். அவங்க அம்மா முத்தம்மான்னு பேரு, அவருடைய சகோதரர் காரு. அந்த காரு மாமாவனுடைய வீழ்ச்சியை பற்றி பேசுகிறது தான் அந்த நாவல். வீழ்ச்சினா வேற ஒண்ணும் இல்லை. காரு மாமா எப்படிப்பட்டவர்னா, அந்த கிராமத்துல உடையம்பாளையத்துல ரெண்டே ரெண்டு நாவிதர்கள் தான் இருக்கிறாங்க இப்போ. அதுல காரு மாமா ஒருத்தர். அங்க இருக்கிற பண்ணக்காரர்களுக்கு சவ வீட்டுக்கே போய் சவரம் செய்து விடுவதும், கை கால் பிடிச்சு விடுவதும், எண்ணெய் தேய்ச்சி விடுவதும், அவர்களுக்கு சிறு சிறு மருத்துவ உதவிகள் செய்வதும், அவங்க வீட்டில் இருக்கிற சாவு நிகழ்ச்சிகள், ஒரு சாவு விழுந்துச்சுன்னா அது எல்லா கிராமங்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் போய் சொல்றது, ஏவல் வேலைகளை செய்யறது, இதுதான் இந்த இவர்களுடைய வேலை, நாவிதர்களுடைய வேலை. அவங்க வந்து அந்த அவங்கள எஜமான் எஜமானு சொல்லி இடுப்புல துண்டை கட்டி கொண்டு குனிஞ்சி நிமிர்ந்து அவங்க கிட்ட தங்களுடைய வயிற்றுப்பாட்டுக்காக கிடைக்கிற அந்த சிறு தானியங்களுக்காக அவர்கள் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இன்னொருத்தர், அவரும் இவங்களுடைய உறவினர் தான், முத்தையன் வலசு பெரியப்பா. இந்த கதை, இந்த நாவல்ல எந்த பாத்திரங்களுக்கும் பேர் அதிகமாக இல்லை, எல்லாம் உறவு முறையில் சொல்லப்படுகிறது. உறவு முறையில தான் இந்த பாத்திரங்கள்லாம் அழைக்கப்படுகிறது. அப்படித்தான் எழுதுறார். பெரியம்மா, சவுந்தரம், இந்த முத்தையன் வலசு பெரியப்பா, உடையம்பாளையம் சித்தப்பா, இப்படிதான் வந்து எல்லாமே சொல்லப்படுகிறது. இதுல காரு மாமா அந்த குடும்பத்துல தான் கூட பிறந்த சகோதரிகளை அவங்களுடைய வ அவர்களை வளர்த்து, ஏன்னா அவங்களுடைய அப்பா அம்மா சிறு வயதில் இறந்து போகிறாங்க. ஆறு வயசுலேயும் ஏழு வயசுல இருக்கிற அந்த சகோதரிகளை வளர்த்து பாதுகாத்து அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அந்த கிராமத்தை வாழ்றாரு. அவரு அவருக்கு நேர்ந்த வீழ்ச்சி என்ன இந்த நாவலில் சொல்லப்படுறது? வீழ்ச்சின்னு சொல்லப்படுகிறது, சோகம் என்று சொல்லப்படுவது, துன்பம் என்று சொல்லப்படுவது என்ன என்றால், அவருடைய மனைவி ராசம்மா ஒரு செட்டியார் கூட ஓடி போயிருக்கார். தன்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு. அந்த குழந்தைகளுக்கு ஆறு வயசு எட்டு வயசு ஆகுது. அந்த குழந்தைகளை அவர் உயிர் போல நினைச்சிட்டு இருக்கிறார் காரு மாமா. அவர் எந்த எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாதவர். உறவுகளையும் நன் பாசமாக பாசத்தை தவிர அவர் எதுவுமே இல்லை. பாசத்துக்கு இந்த இதில் ஒரு உதாரணம் கூட சொல்லுவார். அந்த அந்த இந்த நாவல் நடக்கிற காலத்துல, கதை நடக்கிற காலத்துல பாசமலர் படம் சிவாஜி சாவித்திரி நடிச்சு. சிவாஜி தான் காரு மாமா, சாவித்திரி தான் இந்த தேவி பாரதியோட அம்மா. இவங்க ரெண்டு பேரும் அப்படிதான் வாழ்றாங்க. அந்த பாசமலர் படத்தை மட்டும் ராசமா வந்து ஒரு பதினஞ்சு தடவை பார்த்துருப்பான். அப்படியே சிவா இவங்களை அப்படித்தான் சொல்லுவாங்க ஊர்க்காரங்களே, இந்த சிவாஜி இந்த சாவித்திரி அப்படின்னு. அண்ணந்தங்க அண்ணந்தங்கை பாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவங்க வந்து அப்படிதான் வாழ்றாங்க. அவங்க இந்த காரு மாமா மனைவி ஓடி போன பிறகு, பிள்ளைகளை கூட்டி ஓடி போன பிறகு அவர் அனாதை ஆகிட்டார். அவரை தனிமை அவரை பிச்சு கொடுங்குது. அவருக்கு சோறு பொங்கி போட ஆள் இல்லை. அந்த வீட்டில், அந்த கார வீட்டுக்குள்ள வாழ்றதுக்கு யாரும் இல்லை, பெருக்கிறதுக்கு யாரும் இல்லை, தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவரை கவனிப்ப கவனிப்பதற்கு யாரும் இல்லை. வேலைகளெல்லாம் விட்டுட்டார் அவர். பண்ணையக்காரர்கள் வந்து அவரை ரொம்ப பரிதாபமாக பார்க்குறாங்க. யாரும் அவரை வெறுக்கலை. எல்லாம் அவர் வேலைக்கு வராட்டாலும் உதவி செய்கிறாங்க அந்த பண்ணக்காரங்க. அந்த காரு மாமாவை அப்பப்போ ஈரோட்டிலையும் திருப்பூர்லேயும் தாராபுரத்திலையும் இருக்கிற இவருடைய சகோதரிகள் முறை போட்டு கொண்டு வந்து அவர்களை பார்க்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள். ஆனாலும் முடியலை, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை. யாரும் வராத ஒரு நேரத்தில், எந்த சகோதரிகளும் வந்து பார்க்க முடியாத ஒரு நேரத்தில் அவர் வந்து இறந்து கிடக்கிறார். ஒரு சகோதரி தேவி பாரதியோட அம்மா வரும்போது அவர் அப்படியே வீட்டுக்குள்ள வீடு பூட்டி இருக்குது, வீடு அப்படியே துர்நாற்றம் பிடித்து போயிருக்குது. அவரு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறார். அவங்க அந்த காரு மாமாவுக்கு ஒரு சிறந்த காடேற்றுதல்னு சொல்லுவாங்க, சாவ அடக்கம். இந்த சிறந்த காடேற்றல் நிகழ்ச்சியை தான் இந்த நாவல் விவரித்து சொல்லுகிறது. அது மட்டும் இல்லாம நாவலின் திடீர் திருப்பமாக யார் என்ன நடக்குதுன்னா, அந்த ஓடிப்போன ராசம்மா இவருடைய மனைவி இறந்து போன பிறகு அடக்கம்லாம் முடிஞ்ச ஒரு மூன்றாவது நாள் வந்து நிற்கிறார்.
இவரு வந்து கார் மாமா வந்து உயிரோடு இருக்கும்போது எல்லா பகுதியிலும் அலசு அலசு அலசுறாப்புல, எப்படியாவது மனைவியை கண்டுபிடிச்சிடணும், அவன் என்னை விட்டு போக மாட்டா, எவ்வளோ அன்புள்ளவளா இருந்தா, எப்படி அப்படி ஆனா, செட்டி என்ன பண்ணா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பயம் வேற, அவன் கூட்டு போனவன் எப்படி அவளை வச்சு வாழ்வான், ஒரு பெண் குழந்தையை கூட்டு வர போயிருக்கிறா, அது நிலைமை என்ன ஆகும். இந்த வேதனையிலேயே அவர் பித்து பிடிச்சவராக அலைகிறாரு, பைத்தியமும் பிடிச்சு போகுது. அவருக்கு காக்காவலிப்பு நோய் வந்திருந்து வந்திருது அவருக்கு. அவருடைய உறவினர்களும் ம- அவருடைய மனைவியை தேடி அலைகிறாங்க. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு நேரத்தில் பழனியில அந்த மொட்டை போடுற இடத்துல அந்த அம்மா வேலை செய்கிறாங்க. ஒரு பொண்ணு இருக்குது, அது அந்த மஞ்சள் அந்த சந்தனம் அரைச்சி மொட்டை பூசுறவங்களுக்கு தடவி விட்டுட்டு அந்த ஒரு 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 உங்கள் குழந்தை மாதிரி தெரியுது, உங்கள் மனைவி மாதிரி தெரியுதுன்னு பழனிக்கு ஓடுறாரு. அங்கே போய் ஒவ்வொருத்தராக பார்க்குறாரு. அங்கே வந்து பழனியில் மொட்டை அடிக்கிறவங்க ஒரு ஒரே நேரத்தில் நூறு பேர் வேலை செய்வாங்க. நாவிதர்கள் தலையை கொடுத்துக்கினே இருப்பாங்க, மொட்டை அடிச்சுனே இருப்பாங்க. எந்திரம் மாதிரி தான் அங்கே நடந்துட்டு இருக்கோம் வேலை. அங்கே ஒவ்வொருத்தரும், ஏன்னா அவன் ஓடி போய் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு மனைவி, அவனுடைய முகம்லாம் மாறி இருக்கும், குழந்தை வளர்ந்துருச்சு, எப்படி கண்டுபிடிக்கணும். ஒவ்வொருத்தராக பார்க்கும்போது இவன் என்ன பொம்பளையெல்லாம் உத்து பார்த்துட்டு இருக்கிறான்னு எல்லாரும் சேர்ந்து அடிச்சு வேற போடுறாங்க. பிறகு அங்கேயும் அந்த நேரத்தில் கண்டுபிடிக்க முடியல. இவர் இறந்து போன பிறகு, அடக்கம்லாம் ஆன பிறகு திடீர் திருப்பமாக இந்த அம்மா வந்து நிற்கிறாங்க, ராசம்மா. அந்த உறவினர்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்கும். ஆனால் இந்த நாவல் அவர் சொல்றாரு, ராசம்மாவை யாருமே கோபித்துக் கொள்ளவில்லை, திட்டவில்லை. ஏன்னா அவ்வளவு மோசமான நிலையில வந்து எலும்புக்கூடு மாதிரி வந்து நிற்கிறார். ஏதோ ஒரு நூறு பேய் சேர்ந்து அடிச்ச மாதிரி வந்து நிற்கிறார். அவளுடைய அந்த குழந்தை ஈஸ்வரி, அது கண்ணு குழியெல்லாம் விழுந்து ஒரு ஒரு சின்ன நகை கூட போடலை, மெலிஞ்சி ஒரு கிழிந்து போன ஒரு தாவணியோட அந்த குழந்தை வந்து நிற்குது. அதை பார்த்த உடனே அந்த உறவினர்கள்லாம் அப்படியே நொந்து போறாங்க, ராசம்மா அப்படின்னு கதறாங்க அவங்க. அவளுக்கு அந்த நிலைமையில அவளை குளிப்பாட்டி, குழந்தை குளிப்பாட்டி புது துணியெல்லாம் கொடுக்குறாங்க. அது எதுக்காக வந்திருக்காங்கன்னா தாலி இருக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஓடி போயிட்டா தாலி இருக்கிறதுக்காக வந்திருக்கிறா. இந்த சடங்கையும் அந்த உறவினர்கள் செய்து முடிச்சு அவளை கூட சேர்த்துக்கிறாங்க. அவளுக்கு ஒரு மறுவாழ்வை அமைச்சு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. நீ இந்த உடையம்பாளத்திலே இருந்துக்கிறியா, இல்லை எங்க கூட வந்து தாராபுரத்துல வந்து இருந்துக்கிறியா? இந்த மாமா இருக்கும்போது, இந்த கார் மாமா இருக்கும்போது இந்த தேவி பாரதியோட அம்மா வந்து ஒரு உறுதிமொழி, அந்த காலத்துல உறவினர்கள் அப்படிதான் இருப்பாங்க. தாய் மாமா முறை, தேவி பாரதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அந்த ஈஸ்வரிய அப்படின்றதான் அவங்க சின்ன வயசுலயே ஒரு சத்தியம் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தை இப்படி இருந்து நிற்கிது ஒரு பதினேழு வயசுல.
தேவி பாரதிக்கு ஒரு இருபது வயசு ஆகுது. அப்போ அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு தாயம் விளையாடுறது அவங்களுக்கு ரொம்ப கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தாயம் விளையாடுவாங்க. தாயம் விளையாடுறாங்க. ராசம்மாவும் இந்த தேவி பாரதியுடைய அம்மாவும் ஒரு குரூப்பு, அப்படி ஒரு நாலு குரூப்பு, அந்த நாலு இது இருக்கும் இல்லையா, அதில் விளையாடும்போது கடைசியில் ஜெயிக்கணுன்ற வெறி தான் அந்த தாயத்தில் விளையாடுறவங்களுக்கு இருக்கும். அப்போ தாயம் போடு தாயம் போடுன்னு சொன்னால் போடுவாங்க. ராசம்மாவுக்கு என்ன திறமைன்னா, அவள் தாயம் போடுன்னா தாயம் போடும், இன்னொரு தாயம் போடுன்னா தாயம் போடும், ரெண்டு போடுன்னா ரெண்டு போடும். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலி அந்த அந்த காலத்தில் விளையாடும் போதே. இப்போ ராசம்மா கூட இருக்கிறாப்புல, தேவி பாரதியோட அம்மா கூட, ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு தேவை. ராசம்மா நீ ரெண்டு போடு தாயக்கட்டை உருட்டி, உனக்கு உன் பொண்ணை என் மருமகளா ஏத்துக்க அப்படின்னு. நிஜமாவா சொல்ற அப்படின்னு இவ கேட்கிறா. அப்படியே திடுக்கிட்டு போய் கேட்கிறா. சுத்தி இருக்கிறவெல்லாம் திடுக்கிடுறாங்க. இப்போ ஓடி போயிட்டு இப்பதான் வந்திருக்கிறா.
வரவா? வரேன்.
அப்போ சத்தியமா எங்க அண்ணன் மேல சத்தியமா சொல்றேன், நீ ரெண்டு போடு, உன் பொண்ணா நான் மருமகளா ஏத்துக்கிறேன். அத்தை ராசம்மா உருட்டுறா தாயக்கட்டைய, எங்கள் அத்தை ராசம்மா அப்படின்னு அந்த நாவல் முடிஞ்சு போகுது. ரெண்டு விழுந்துச்சா இல்லையான்னு தெரியல, முடித்து விடுகிறார். இந்த கதை ஏன் நான் சொல்றேன்னா, என்னால் வேகமாக வாசிக்க முடியல அப்படின்றது. உதாரணமா உதாரணத்துக்கு உங்களுக்கு சில வார்த்தைகள் சொல்றேன்னா, இந்த வார்த்தைகளுக்கு பொருள் காண்றதே கஷ்டமான விஷயம். ஆம்பராந்து, மச்ச, மச்சனா மச்சானா இருக்குமோ நம்ம தெரியல. உருமால், உருமால்னா என்ன? துண்டா?
இல்லை,
ஆ ரைட்டு. அங்கராக்கு, மலசு, கோவிய, மொடை, இட்டேரி, இந்த கொஞ்சம் வார்த்தைகள் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த இதே மாதிரி நாவல்ல அந்த கொங்கு கொங்கு வட்டார மொழிகள், அது மட்டும் இல்லாமல் கொச்சை மொழிகள்,
இட்டேரிங்கிறது அந்த இட்டேரிங்கிறது அந்த நாவல்ல
அகராதி
கொச்சை கொச்சையா பேசுறது,
பேச்சு வழக்கு.
அகராதி அகராதி.
ஆமாம், இதெல்லாம் சேர்ந்து இந்த நாவல்ல அவருடைய அந்த குடும்பத்தை சார்ந்த விஷயங்களை தான் அவர் சொல்லிக்கிட்டே போறாரு ஒழிய மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள்லாம் இந்த நாவல்ல இல்லை.
இந்த நீர்வழி படும்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அதுக்கு? அதுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
நீர் வழிப்படும்,
எதுக்கு
நாவல் வார்த்தைக்கு, நாவலுக்கு இப்போ தலைப்புக்கு.
நீர் வழிப்படும்னா
அதை நான் சொல்லி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அது முதல்ல சொல்லிட்டு ஆரம்பிச்சிருந்துருக்கணும்னா, நீர் வழிபடும்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து டிக்ஷனரியை தான் தேட வேண்டியிருந்தது.
நீர் வழியாக போகிறது.
அகராதியை பார்த்தேன்னா அகராதியில வந்து
சங்கேதம்.
சங்கையில்
நீரின் தன்மையை பெறுது. நீர் தான் வந்து எல்லா அழுக்குகளையும் போக்கி விடுகிறது. நாம் வந்து கரைகளை போக்குவதற்கு, அழுக்குகளை போக்குவதற்கு நீரை தான் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் கங்கை கரைக்கு நம்ம எதுக்கு கங்கைக்கு ஏன் போகிறோம்? பாவம் மோசம். இப்படி எல்லாத்துக்குமே நம்மளுடைய தவறு பாவம் எல்லாத்தையுமே கழுவுறதற்கு நீர். நாம் மனிதர்கள் நீர் போல் நாம் வாழ்வோம் என்பதுதான் இந்த நாவல் சொல்கிற செய்தி.
ஆரம்பிச்சாரு. முடிச்சிட்டாருல.
மறப்போம், மன்னிப்போம், உறவுகளை போற்றுவோம் என்பதுதான் இந்த நாவல் சொல்ற செய்தி. மிகவும் அருமையாக எழுதியிருக்கிறார். இந்த நாவலுக்கு வந்து தேவி பாரதிக்கு இந்த விருது, சாகித்ய அகாடமி விருது கொடுத்த போது பல சர்ச்சைகளும் எதிர்ப்புகளும் வந்தன. ஆனால் உண்மையிலே அதை வாசிக்கும் போது என் மனதில் பட்ட கருத்து என்னவென்றால், சாகித்ய அகாடமி விருதுக்கு தகுதியான நாவல் என்று நான் கூறி விடைபெறுகிறேன்.